தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக நிகழும் ஆணவ கொலைகளை தடுக்க தனி சட்டம் இயற்றப்பட வேண்டும் என விசிக, கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட திமுக கூட்டணி கட்சி தலைவர்கள் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை நேரில் சந்தித்து கோரிக்கை விடுத்திருப்பது கவனத்தை பெற்றுள்ளது. தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்கம் உள்ளிட்ட மாநிலங்களுக்கு 2026ஆம் ஆண்டில் சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளது. தேர்தலை எதிர்கொள்ளும் விதமாக அரசியல் கட்சிகள் இப்போதிருந்தே தீவிரமாக தயாராகி வருகின்றன. திமுக தலைமையில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியும் அதிமுக தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணியும் கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டன. இது தவிர பாமக, தேமுதிக, நாம் தமிழர், தவெக உள்ளிட்ட கட்சிகளும் ஆளுக்கு ஒரு பக்கம் தேர்தல் பணிகளை முடுக்கிவிட்டுள்ளன. திமுக தரப்பில் ஓரணியில் தமிழ்நாடு என்ற பெயரில் வீடு வீடாக சென்று உறுப்பினர் சேர்க்கையில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தொகுதி வாரியாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பிரச்சாரம் செய்து வருகிறார். பாமக தலைவர் அன்புமணி, தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா ஆகியோரும் தங்கள் பங்கிற்கு சுற்றுப்பயணத்தை தொடங்கியுள்ளனர். திமுக கூட்டணியில் ஏற்கனவே காங்கிரஸ், மதிமுக, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள், மமக, கொமதேக, தவாக, முஸ்லீம் லீக் உள்ளிட்ட ஏராளமான கட்சிகள் அசுர பலத்துடன் இணைந்துள்ளன. கடந்த வாரம் முன்னாள் முதலமைச்சர் OPS, தேமுதிகவின் பிரேமலதா உள்ளிட்டோர் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினை சந்தித்து உடல்நலம் குறித்து விசாரித்தனர். மேலும் பாமக நிறுவனர் ராமதாஸ் கடந்த சில நாட்களுக்கு முன்பு முதலமைச்சர் ஸ்டாலினிடம் பேசி நலம் விசாரித்தார். இந்த சந்திப்புகள் அனைத்தும் உடல்நலக் குறைவால் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற முதல்வரிடம் அரசியல் நாகரிகம் அடிப்படையில் நடைபெற்றதாக கூறப்பட்டது. அதே நேரத்தில் தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் இதில் அரசியல் இருப்பதாகவும் அரசியல் வட்டாரங்களில் கிசுகிசுக்கப்படுகிறது. இந்த நிலையில் தமிழக முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு.க.ஸ்டாலினை திமுக கூட்டணி கட்சி நிர்வாகிகள் நேரில் அணிதிரண்டு சந்தித்தனர். இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் முத்தரசன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் சண்முகம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் ஆகியோர் ஆழ்வார்பேட்டையில் உள்ள முதலமைச்சர் இல்லத்தில் நேரில் சந்தித்து பேசினர். அப்போது தமிழகத்தில் ஆணவ கொலை தடுப்பு சட்டத்தை நிறைவேற்றுவது மற்றும் தேர்தல் குறித்து பல முக்கிய விஷயங்கள் ஆலோசிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திடீர் சந்திப்பு குறித்து விளக்கமளித்துள்ள மூன்று தலைவர்களும் சாதிய படுகொலைக்கு எதிராக தனி சட்டம் இயற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கை மனுவை முதலமைச்சரிடம் அளித்ததாகவும் சாதிய வெறியிலிருந்து தமிழ்நாடு விடுபட்டு வர வேண்டும் என்றும் தெரிவித்தனர். மேலும் ஆணவ கொலைகளுக்கு எதிராக வரும் 9ஆம் தேதி சென்னையிலும் 11ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் விசிக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் கூட்டணி கட்சி தலைவர்களின் இந்த திடீர் சந்திப்பும் அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது.